Vizhi வலையொலியோடு இணைந்திருக்க இப்போதே விழி வலையொலி தளத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
இந்த இனம் சார்ந்த பல விடயங்களை பேச வேண்டிய ஒரு கட்டத்தில் தமிழ் இனம்
தமிழ் தேசியத்தை நிராகரியுங்கள் என்று சொல்லி தமிழ் மக்கள் மத்தியில் வாக்கு கேட்க வரவில்லை.
அல்லது அவர்களால் தெரிவு செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அவர்கள் தமிழர்களாக இருந்தாலும்,
ஆனால் இது தமிழ் தேசியத்துக்கு விழுந்த அடி என்றோ அல்லது தமிழ் தேசியத்தை மக்கள் நிராகரித்தார்களா என்றோ சொல்ல முடியாது. காரணம், அதே போதனையை அவர்களுக்கு எதிராக தற்போது காட்டியுள்ளார்கள். தமிழ் மக்கள் மத்தியிலே ஒரு இந்திய எதிர்ப்பு வாதம், இந்தியா எங்களுக்கு எதிரானது என்ற எண்ணம் நாளுக்கு நாள் வலுவடைந்து கொண்டே போகின்றது. அவர்கள் அடிக்கடி இந்திய தூதுவரையும் அமெரிக்க தூதுவரையும் சந்தித்து ஒருவருக்கு வருத்தம் வந்தால் மருத்துவமனைக்கு போனால் அவர் எத்தனை இன்னல்களை சமாளிக்க வேண்டும் என்பதை சாவகச்சேரியில அம்பலப்படுத்தினார்கள். இப்ப விலைவாசி குறைப்பு என்பது சிங்களவர்களுக்கு மட்டும் செய்துவிட்டு போக முடியாது. விலைவாசி குறைத்தால் நாடு முழுக்க குறைக்க வேண்டும்.
அவர்களால் செய்ய முடியாத இவர்கள் செய்வார்கள் நினைக்கிறீங்களா?
இதுவரை இருந்த அரசியல்வாதிகளில் பலர் போலித்தனமான ஒரு சுயநிர்ணய உரிமையை தேசியவாதத்தை பேசிக்கொண்டு அவர்கள் உள்ளுக்குள் வெளிநாட்டு சக்திகளின் கைக்கூலிகளாக செயற்பட்டபடியால் அவர்கள் நிராகரிக்கப்பட்டார்கள்.
விடயங்களினுடைய ஆபத்து எவ்வாறு செல்ல போகின்றது வேல்தர்மா?
விடுதலை புலிகள் கூட தலைப்பிட்டு செய்திகள் எழுதியிருந்தன. அதை பல மார்க்சிச அறிஞர்கள் மறுத்திருந்தார்கள். இவர் கொலை செய்ய முயற்சித்து அவர் ஏவிபியிடமிருந்து தப்பி ஆஸ்திரேலியாவில் போய் வாழ்ந்து வந்திருந்தார்.
புலம்பெயர் தமிழர்களை இலக்கு வைத்து பேசியிருந்தார்.
வெளிநாடுகளிலிருந்து போய் முதலீடு செய்கின்ற தமிழர்களுக்கு நடக்கும்.
இந்த குற்றச்சாட்டுகள் எதுக்குமே பொருந்தாத தரப்பாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இருக்கின்றது, இருந்து வந்தது. அவர்களுடைய இரு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இருந்து வந்தார்கள். ஆனால் இந்த தேர்தலில் இந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை நோக்கி மக்கள் செல்லாததுக்குரிய காரணம் என்னவாக இருக்கின்றது என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள்?
அப்ப இந்தியாவுக்கு எதிரான ஒரு ஆட்சி கொழும்பிலே அமைந்தால்.
விழி வலையொலி உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு சுட்டிவிரல் நிகழ்ச்சியில் இணைந்து கொள்கின்றோம். சமகால அரசியல் பார்வையாக இன்றைய சுட்டிவிரலும் வருகின்றது. இன்றைய சுட்டிவிரல் நிகழ்ச்சியில் ஒரு இடைவேளைக்கு பின்னதாக மீண்டும் பிரித்தானியாவிலிருந்து ஆய்வாளர் வேல்தர்மா அவர்களோடு இணைகின்றோம். வணக்கம் வேல்தர்மா.
வணக்கம் ஆனந்த். வணக்கம் விழி வலையொலி நேயர்களே.
வணக்கம். உங்களை சற்று இடைவேளைக்கு பின்னதாக மீண்டும் நிகழ்ச்சியோடு இணைந்து கொள்வது மகிழ்ச்சி. வரப்போகின்ற காலங்களில் தொடர்ச்சியாக நாங்கள் இந்த இனம் சார்ந்த பல விடயங்களை பேச வேண்டிய ஒரு கட்டத்தில் தமிழ் இனம் இருக்கின்றது என்ற விடயத்தில் நாங்கள் தொடர்ச்சியாக முடிந்தவரை எங்களாலான பணிகளையும் நாங்கள் செய்வோம் என்ற இடத்தில் நடந்து முடிந்த ஸ்ரீலங்காவினுடைய நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பான விடயம்தான் இன்று பேச போகின்றோம். இந்த தேர்தல் தொடர்பான விடயத்தில் மக்கள் மத்தியில் அல்லது சமூக வலைத்தளங்களில் பல கருத்துக்கள் பரிமாற்றப்பட்டு கொண்டு வருகின்றது. தமிழ் தேசியம் தோல்வி அடைந்து விட்டது என்றும், அல்லது தமிழ் தேசியம் தமிழ் தேசியமாகத்தான் இருக்கின்றது, ஆனால் கட்சிகள் பிளவுபட்டதினால் தமிழ் தேசியத்தினுடைய வாக்குகள் அந்த கட்சிகளுக்கு பிளவுபட்டதால் ஆசனங்கள் பறிபோனது என்றும் சொல்லப்படுகின்றது. இந்த இடத்தில் உண்மையிலே முக்கியமாக அந்த பெரும்பான்மை கட்சிகளை அல்லது ஸ்ரீலங்கா சிங்கள தேசியவாத கட்சிகளுக்கு வாக்கு செலுத்தியவர்கள் அல்லது அவர்களால் தெரிவு செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அவர்கள் தமிழர்களாக இருந்தாலும் தமிழ் தேசியம் அல்லது தமிழர்கள் உரிமைக்காக அவர்களால் குரல் கொடுக்க முடியாது. இது காரணம் அவர்களுடைய கட்சி எடுக்கின்ற முடிவுகளுக்கு அவர்கள் கட்டுப்பட்டே ஆக வேண்டும். இதை நாங்கள் தெளிவாக எங்களுடைய இனம் புரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆரம்ப விஷயத்தோடு நாங்கள் வேல்தர்மா இந்த தேர்தல் தொடர்பான உங்களுடைய பார்வையை சொல்லுங்கள். இது எவ்வாறு நகர்ந்திருக்கின்றது நீங்கள் நினைக்கின்றீர்கள்?
இந்த தேர்தலுடைய முடிவுகள் பல தமிழ் அரசியல்வாதிகளுக்கு கடும் ஏமாற்றத்தை கொடுத்திருக்கின்றது என்பது உண்மை. ஆனால் இது தமிழ் தேசியத்துக்கு விழுந்த அடி என்றோ அல்லது தமிழ் தேசியத்தை மக்கள் நிராகரித்தார்களா என்றோ சொல்ல முடியாது. காரணம், தேசிய மக்கள் சக்தி அவர்களுடைய பிரதான கோஷமாக இருந்தது அழகிய வாழ்க்கை, வளமான நாடு. இது எல்லா மக்களும் அதை ஏற்றுக்கொள்வார்கள், இதை மறுப்பதற்கு ஒன்றுமில்லை. ஆனால் அதை அவர்கள் நிறைவேற்றி முடிப்பார்களா என்பது இல்லையா என்பது வேறு விஷயம். அப்ப யாழ் மாவட்டத்திலும் மற்றும் தமிழ் பகுதிகளிலும் வாழ்கின்ற மக்கள், இலங்கை பல பகுதிகளிலும் வாழ்கின்ற தமிழ் மக்கள் அதை ஏற்றுக்கொண்டுள்ளார்கள் அல்லது அதை விரும்புகின்றார்கள். அப்படி ஒன்று என்பது முதலாவது. இரண்டாவது, தேசிய மக்கள் சக்தி தமிழ் தேசியத்தை நிராகரியுங்கள் என்று சொல்லி தமிழ் மக்கள் மத்தியில் வாக்கு கேட்க வரவில்லை. அவர்கள் சிறையில் உள்ளோரை விடுவிப்போம், காணிகளை விடுவிப்போம், உங்கள் பிரதேசங்களுக்கு பொருளாதார அபிவிருத்தியை கொண்டு வருவோம் என்ற வாக்குறுதியுடன் தான் அவர்கள் தமிழ் மக்களை அணுகினார்கள். அதற்கு ஆதரவாக தமிழ் மக்கள் வாக்களித்ததை வைத்துக் கொண்டு அல்லது தமிழ் மக்களின் ஒரு பகுதியினர், அது 50 விழுக்காட்டுக்கு குறைவான பகுதியினர் வாக்களித்ததை வைத்துக் கொண்டோ தமிழ் தேசியத்துக்கு இழப்பு, தமிழ் தேசியம் தோற்கடிக்கப்பட்டு விட்டது என்று சொல்ல முடியாது. ஆனால் தமிழ் தேசியத்தை தமிழ் தேசியத்துக்கு ஆதரவானவர்கள் இந்த தேர்தலில் போட்டியிட்டார்களா என்று பார்க்க போனால் பெரும்பாலானவர்கள் போலி தமிழ் தேசியவாதிகளாகத்தான் இருக்கின்றார்கள். தமிழ் தரப்புகள்ல தமிழ் கட்சிகள் சார்பில் போட்டியிட்டவர்கள் பலரும் பெரும்பாலானோர் போலி தமிழ் தேசியவாதிகளாகத்தான் இருந்தார்கள். அந்த போலி தமிழ் தேசியவாதிகளை நிராகரிப்பதில் மக்கள் முனைப்பு காட்டியிருக்கலாம். அடுத்தது, இந்த இதுவரை காலமும் சில தமிழ் கட்சிகள் அல்லது கட்சிகளுடைய கூட்டமைப்புகள் பல தேர்தல்களில் உங்களுக்கு பிடிக்காதவர்களுடைய எதிரிக்கு வாக்களியுங்கள், உங்களுக்கு மஹிந்த ராஜபக்சவை பிடிக்கவில்லை என்றால் ரணிலுக்கு வாக்களியுங்கள், உங்களுக்கு மஹிந்த ராஜபக்சவை பிடிக்கவில்லை என்றால் சரத் பொன்சேகாவுக்கு வாக்களியுங்கள், இப்படிப்பட்ட ஒரு போதனையைத்தான் செய்து வந்தார்கள். அதே போதனையை அவர்களுக்கு எதிராக தற்போது காட்டியுள்ளார்கள். அப்ப தமிழ் கட்சிகள், தமிழரசு கட்சி உள்ளிட்ட தமிழ் கட்சிகள் அவர்கள் மீது மக்களுக்கு வெறுப்பு வந்த போது அவர்கள் அவர்களுடைய எதிரி கட்சியான தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்துள்ளார்கள் என்று கூட நாங்கள் சொல்லலாம். அடுத்ததாக தமிழ் மக்கள் மத்தியிலே ஒரு இந்திய எதிர்ப்பு வாதம், இந்தியா எங்களுக்கு எதிரானது என்ற எண்ணம் நாளுக்கு நாள் வலுவடைந்து கொண்டே போகின்றது. தமிழர்களுடைய கடல் வளங்களை, ஈழத்தமிழர்களுடைய கடல் வளங்களை இந்தியா கொள்ளை அடிக்கின்றது, பகிரங்கமாக பகற்கொள்ளை அடிக்கின்றது. இதற்கு எதிராக எந்த ஒரு தமிழ் அரசியல்வாதிகளும் குரல் கொடுக்கவில்லை. அவர்கள் குரல் கொடுக்க வந்த போது கூட அவர்கள் அடக்கப்பட்டு விட்டார்கள். அப்ப அந்த வகையில பார்க்கின்ற போது அப்ப இந்தியாவுக்கு எதிரான ஒரு ஆட்சி கொழும்பிலே அமைந்தால் தமிழ் மக்களுடைய அந்த கடல் வளம் கொள்ளை அடிப்பதை தடுக்கலாம் என்று தமிழ் மக்கள் யோசித்திருக்கலாம். அடுத்தது, தமிழ் மக்கள் சார்பில் சில தமிழ் தேசியவாதிகள் என்று தம்மை தாமே அழைத்துக் கொள்பவர்களை இவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக தெரிவு செய்தால் அவர்கள் அடிக்கடி இந்திய தூதுவரையும் அமெரிக்க தூதுவரையும் சந்தித்து அவர்களுடைய ஆணைப்படிதான் அவர்கள் நடக்கின்றார்கள். ஒரு குடியரசுத் தலைவர் தேர்தலில் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதை இந்தியா அல்லது அமெரிக்கா சொல்லி அதன்படிதான் அவர்கள் செயற்படுகின்றார்கள். அது மட்டுமல்ல, ஒரு வரவு செலவு திட்டத்துக்கு வாக்களிப்பதா இல்லையா அல்லது வாக்களிப்பை புறக்கணிப்பதா என்பதை கூட இந்த இரண்டு வெளிநாடுகளின் சொற்களுக்கு ஏற்பத்தான் இந்த தமிழ் அரசியல் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இதுவரை செயற்பட்டு வந்தார்கள். அப்ப அவர்களும் பார்க்க தாங்களே நேரடியாக கொழும்பில் தெற்கில் உள்ள ஒரு கட்சியை தெரிவு செய்து விடலாம் என்று சில மக்கள் வைத்திருக்கலாம். மற்றது, அன்றாட பிரச்சனையில் எந்த ஒரு கட்சியும் கவனம் செலுத்தவில்லை.
ஒருவருக்கு வருத்தம் வந்தால் மருத்துவமனைக்கு போனால் அவர் எத்தனை இன்னல்களை சமாளிக்க வேண்டும் என்பதை சாவகச்சேரியில் அம்பலப்படுத்தினார்கள். அதை மக்கள் ஏற்றுக்கொண்டு ஒரு கட்சிக்கு, அவர் அந்த குறிப்பிட்ட மருத்துவர் சொன்ன கட்சிக்கு வாக்களித்து அவர்களை நாடாளுமன்ற உறுப்பினராக்கியுள்ளார்கள். அப்ப அன்றாட பிரச்சனை முக்கியம். மற்றது இந்த இலங்கையிலே ஊழலை ஒழித்து பொருளாதார வளத்தை கொண்டு வருவோம் என்று அனுரகுமார திசாநாயக்கா அவருடைய கட்சியினர் சொல்கின்றனர். அப்ப அது வந்து அன்றாட பிரச்சனையை, விலைவாசி பிரச்சனையை தீர்ப்பதற்கான ஒரு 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 நடவடிக்கையை இந்த அனுரகுமார திசாநாயக்காவுடைய கட்சி செய்யும் என்று மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள். இப்ப விலைவாசி குறைப்பு என்பது சிங்களவர்களுக்கு மட்டும் செய்துவிட்டு போக முடியாது. விலைவாசி குறைத்தால் நாடு முழுக்க குறைக்க வேண்டும். இப்ப விலைவாசி குறைப்பு முக்கியமான பிரச்சனையாக இருக்கின்ற போது அதற்கு ஏதுவாக செயற்படக்கூடிய விலைவாசியை குறைக்கும் என்ற நம்பிக்கையை அவர்கள் அனுரகுமார திசாநாயக்கா மீது வைத்து வைத்து அவர்களுக்கு வாக்களித்துள்ளார்கள். அதுவே மட்டுமே ஒழிய இது வந்து ஒரு தமிழ் தேசியத்துக்கு ஆதரவானது அல்ல. இது வந்து அன்றாட வாழ்வாதார பிரச்சனை சம்பந்தமான ஒன்றாகத்தான் இருக்கின்றதே ஒழிய இந்த தேர்தல் முடிவுகள் இனியாவது தமிழ் பிரதிநிதிகள் அல்லது தமிழ் தலைவர்கள் என்று சொல்பவர்கள் மக்களுடைய அன்றாட பிரச்சனையையும் கருத்தில் கொண்டு செயற்பட வேண்டும் என்பது முக்கியமான ஒன்றாகும்.
அப்படி என்றால் அன்றாட பிரச்சனைகளையும் முன்னிலைப்படுத்தி கொண்டவாறே தமிழ் தேசிய விடுதலை சார்ந்த பயணத்தில் செல்ல வேண்டும். அவர்களுக்கு தற்காலத்தில் என்ன தேவையோ அதை மட்டும் கருத்தில் எடுக்கிறார்கள் என்று சொல்லலாம்.
நீண்ட கால பிரச்சனை தான் அந்த இனப்பிரச்சனை. தமிழினத்துக்கான அதிகாரம் வேண்டும், சுய நிர்ணய உரிமை வேண்டும் என்று இந்த வடக்கு கிழக்கிலே எல்லாம் ஒரு கட்சியை சேர்ந்த ஒருவரை, அதாவது தமிழ் தேசியத்தை ஆதரிக்கின்ற ஒருவரை தெரிவு செய்தால் போல் உடன் இந்த தமிழர்களுடைய சுய நிர்ணய உரிமை கிடைத்துவிடப் போவதில்லை. ஆனால் இந்த பிரதேசத்தில் ஒரு அபிவிருத்தி நடக்க வேண்டும் என்று சொன்னால், அந்த பொருளாதாரம் முன்னேற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் அந்த பிரதேசத்திலிருந்து அமைச்சர்கள் தெரிவு செய்யப்பட வேண்டும். அப்படி ஒன்று தெரிவு செய்யப்படுவதற்கு தேசிய கட்சிக்கு நேரடியாக வாக்களித்து அதன் மூலம் ஒரு அமைச்சரை தெரிவு செய்து அதன் மூலம் நாட்டை அபிவிருத்தி செய்ய முடியும் என்று சில மக்கள் நினைத்திருக்கலாம். அப்ப அரசியல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அன்றாட பிரச்சனை கருத்தில் கொள்ள வேண்டும். அடிப்படை பிரச்சனை அல்லது அந்த நீண்டகால பிரச்சனையான தமிழர்களுக்கான அதிகார அலகு போன்றவற்றிலும் கவனம் செலுத்த வேண்டும். இரண்டிலும் சம அளவு கவனம் செலுத்தினால் தான் போதும். ஆனால் இதுவரை இருந்த அரசியல்வாதிகளில் பலர் போலித்தனமான ஒரு சுயநிர்ணய உரிமையை தேசியவாதத்தை பேசிக்கொண்டு அவர்கள் உள்ளுக்குள் வெளிநாட்டு சக்திகளின் கைக்கூலிகளாக செயற்பட்டபடியால் அவர்கள் நிராகரிக்கப்பட்டார்கள்.
சரி, அப்படி என்றால் நீங்கள் சொன்னது போன்று கடந்த காலங்களில் தமிழர் தரப்பில் இருந்து தமிழர்களுடைய வாக்குகளால் சிலர் அமைச்சர்களாக தொடர்ச்சியாக பயணித்தார்கள். அவர்களால் செய்ய முடியாத இவர்கள் செய்வார்கள் நினைக்கிறீங்களா?
அவர்களால் செய்ய முடிய அவர்களால் வந்து சிலவற்றை செய்யக்கூடியதாக இருந்தது. அதாவது ஒரு ஆசிரிய பதவி எடுப்பது அல்லது ஆசிரியர் இடமாற்றம் அப்படி போன்ற சில சலுகைகளை அவர்களால் செய்ய முடியக்கூடியதாக இருந்தது. அவர்களும் பார்க்க இவர்கள் சில வேளை சிறப்பாக செய்யலாம் என்று மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள். அது சரியாக நடந்து முடியுமா நிறைவேறுமா, மக்களுடைய எதிர்பார்ப்பு மட்டும்தான் அது ஒழிய, அல்லது மக்களுடைய நம்பிக்கை மட்டுமாக அது நிச்சயம் நடக்கும் என்று மக்கள் எதை எதிர்பார்த்து இந்த தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்தார்களோ அது நடக்குமா இல்லை என்பதை எங்களுக்கு இன்னும் ஒரு 4 ஆண்டுகளுக்குள் தெரிந்துவிடும். அதன் பின்பு மக்கள் சரியான நிலைப்பாட்டை, சரியான படிப்பினையை பெற்றுக்கொண்டு செயற்படுவார்கள்.
சரி, இந்த விடயம் எப்படி இருக்க, அவர்களுடைய அந்த தமிழர்களுடைய இனப்பிரச்சனை சார்ந்த விடயத்தில் அந்த ஐக்கிய ராட்சிய என்ற நல்லாட்சி அரசு என்று சொல்லப்படுகின்ற காலப்பகுதியில் தங்களை தாங்களே சொல்லிக் கொண்டிருந்த அந்த காலப்பகுதியில் கொண்டு வர வழிகிட்ட அந்த அரசியல் வரைவைத்தான் தாங்களும் கையில் எடுக்கப் போகின்றோம் என்றும் அதை டிவின் சில்வா என்று கூட தெரிவித்திருக்கின்றார். ஊடகங்கள் ஊடாக செய்திகள் வந்திருக்கின்றது. அதைத்தான் நாங்கள் மக்களுடைய ஆணை ஊடாகவோ அல்லது பாராளுமன்றத்தினுடைய ஆணை ஊடாக நிறைவேற்றுவதற்கு முயற்சி செய்வோம் என்று மீண்டும் சொல்லியிருக்கின்றார். அத்தோடு இன்னொருடைய வடக்கு மக்கள் இனவாதிகளை நிராகரித்து விட்டார்கள் என்ற விடயம் சொல்லப்பட்டது. இதன் ஆபத்து, இந்த இரண்டு விடயங்களினுடைய ஆபத்து எவ்வாறு செல்ல போகின்றது வேல்தர்மா?
வடக்கு கிழக்கு அரசியல்ல இனவாதிகள் என்று யாருமே இருந்ததில்லை. போராளி குழுக்கள் கூட இனவாதிகளாக இருந்ததில்லை. விடுதலை புலிகள் கூட இனவாதிகளாக இருந்ததில்லை. அதை பல சிங்கள அரசியல் தலைவர்கள், ஆய்வாளர்கள் கூட விடுதலை புலிகள் இனவாதிகள் அல்ல என்று சொல்லியிருக்கின்றார். தற்போது உள்ள அரசியல்வாதிகளில் இனவாதிகள் என்று சொல்லி யாருமே தமிழ் பகுதி இல்லை. அந்த இனவாத அரசியல் தமிழர்கள் மத்தியிலே எடுபட மாட்டாது. ஆனால் தமிழர்கள் தங்களுடைய உரிமையை கேட்பதை, தங்களுடைய சுயநிர்ணய உரிமையை கேட்பதை தெற்கில் உள்ளவர்கள் தான் இனவாதமாக பார்க்கின்றார்கள். இப்ப தந்தை செல்வாவை ஒரு வகுப்புவாதி என்று கூட சொல்கின்றார்கள். ஒரு வகுப்புவாதி. அவர் வந்து ஒரு பிரிவினைவாதி போன்ற பட்டங்கள் எல்லாம் சூட்டியிருந்தார்கள். அப்ப அவர்கள் அவ்வப்போது எங்களை அடக்குவதற்காக இப்படிப்பட்ட போலி குற்றச்சாட்டுகளை, போலி பட்டங்களை எங்கள் மீது சுமத்துவது வழக்கம். அதற்கு டில்வின் சில்வா கூட விதிவிலக்கல்ல. அப்ப இவர்கள் வந்து சிங்கள வல இடதுசாரிகள் என்று சொல்லப்படுபவர்கள் ஒரு காலத்திலும் முற்போக்காளர்களாக இருந்தவில்லை. குடியரசுத் தலைவர் தேர்தலில் அனுரகுமார திசாநாயக்கா வெற்றி பெற்றவுடன் பல மேற்கு ஊடகங்கள் இலங்கையில் ஒரு மார்க்சிஸ்ட், ஒரு மார்க்சியவாதி வெற்றி பெற்றுள்ளார் என்று தலைப்பிட்டு செய்திகள் எழுதியிருந்தன. அதை பல மார்க்சிச அறிஞர்கள் மறுத்திருந்தார்கள். இவர்கள் வந்து மார்க்சிசவாதிகள் அல்ல. மார்க்சிசவாதிகள் என்பவர்கள் வந்து இனவாதிகளாக இருக்க முடியாது, பேரினவாதிகளாக இருக்க முடியாது, மதவாதிகளாக இருக்க முடியாது. ஆனால் அந்த மூன்றாகவும் இந்த NPP என்று சொல்லப்படுகின்ற தேசிய மக்கள் சக்தியினர் இருக்கின்றார்கள். அவர்கள் பல கட்டங்களில் இனவாதிகளாக செயற்பட்டிருக்கின்றார்கள், மற்றது பேரினவாதிகளாக இருக்கின்றார்கள், தமிழர்களுக்கு விரோதமானவர்களாக இருக்கின்றார்கள். அதாவது தேசிய இனங்களுக்கு சுயநிர்ணய உரிமை என்று சொன்னது மார்க்சியவாதிகள் தான் முதலில் சொன்னார்கள். பொது உடைமைவாதிகள் தான் அதற்கான வரைவிலக்கணத்தை கொடுத்து தேசிய இனங்களுக்கு சுயநிர்ணய உரிமை உண்டு என்று சொன்னார்கள். ஆனால் இந்த NPP என்று சொல்லப்படுகின்ற தேசிய மக்கள் சக்தி தமிழர்களுடைய சுயநிர்ணய உரிமையை மறுக்கின்ற ஒரு கட்சியாகத்தான் இருக்கின்றது. அதனால் தான் லயனல் பொப்பகே என்ற தமிழர்களுக்கு சுயநிர்ணய உரிமை உண்டு என்று சொன்னவரை கொலை செய்ய முயற்சித்து அவர் JVP-இடமிருந்து தப்பி ஆஸ்திரேலியாவில் போய் வாழ்ந்து வந்திருந்தார். தற்போது அவர் மீண்டும் இலங்கை வந்துள்ளார். அவர் இப்போதும் சொல்லுகின்றார் தமிழர்களுக்கு சுயநிர்ணய உரிமை உண்டு என்று. ஆனால் டில்வின் சில்வா போன்ற திரிபுவாதிகள் தான் எங்களுக்கு சுயநிர்ணய உரிமை இல்லை என்று தமிழர்கள் இனவாதிகள் என்றும் சொல்லுகின்றார்கள்.
சரி, நீங்கள் ஆரம்பத்தில் சொன்னது போன்று இந்த நாட்டை முன்னிலையாக அதை டெவலப் பண்ண வேண்டும், அதற்கு உரிய பல கவர்ச்சியான சில திட்டங்களை அவர்களுடைய ஊடகம் சார்ந்தவர்கள் அல்லது அவர்களுக்கு பிரச்சாரத்துக்காக அமர்த்தப்பட்டவர்கள் ஊடாக சமூக வலைதளங்கள் ஊடாக மக்களிடையே சென்றடைந்தது. ஆனால் யாழ்ப்பாணத்தில் ஜேவிபியினுடைய பிரச்சார கூட்டத்தில், ஜேவிபி எம்பிபியினுடைய கூட்டத்தில் ஜனாதிபதி அனுரா அவர்கள் புலம்பெயர் தமிழர்களை இலக்கு வைத்து பேசியிருந்தார். நீங்கள் வாருங்கள், நீங்கள் உங்களுடைய அறிவு மேலோங்கி இருக்கின்றது, நீங்கள் சில நாடுகளில் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்றீர்கள், நகரசபை உறுப்பினராக இருக்கின்றீர்கள், உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களாக இருக்கின்றீர்கள், எல்லா துறைகளிலும் நீங்கள் வளர்ந்திருக்கின்றீர்கள், உங்களுடைய வளர்ச்சி அவ்வளத்தையும் நீங்கள் இங்கே கொண்டு வாருங்கள், இங்கே கொண்டு வாருங்கள் என்று அந்த புலம்பெயர் தேசத்தினுடைய தமிழர்களுடைய அந்த நிதி பலம் அல்லது அந்த முதலீடுகள் அனைத்தையும் கவர்வதற்காக தொடர்ச்சியாக வருகின்ற சிங்கள அரசுகள் முயற்சி செய்கின்றன. அந்த வகையில் இவரும் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார். அந்த அழைப்பாக தான் பார்க்கப்படுகின்றது. அப்படி என்றால் இவர்களால் அதை டெவலப் பண்ண முடியாதவர்கள், அதை அபிவிருத்தி செய்ய முடியாதவர்கள் புலம்பெயர் மக்களுடைய, அதாவது புலம்பெயர் தமிழர்களுடைய பலத்தை நாட்டுக்குள் எழுப்பதற்கு முயற்சி செய்கிறார்கள். இது எவ்வாறு சாத்தியப்பட போகின்றது நினைக்கின்றீர்கள்?
இலங்கையுடைய தற்போதைய பிரச்சனை வெளிநாட்டு செலவாணி கையிருப்பு. வெளிநாட்டு செலவாணி இலங்கைக்கு வர வேண்டும். அதற்கு வெளிநாடுகளிலிருந்து முதலீடுகள் வர வேண்டும். அதற்கு ஒரு சிறந்த மூலமாக புலம்பெயர் தமிழர்களை அவர்கள் பார்க்கின்றார்கள். அப்ப புலம்பெயர் தமிழர்கள் வந்து இலங்கையில முதலீடு செய்ய வேண்டும். அப்ப முதலீடு செய்தால் என்ன நடக்கும்? இப்ப இலங்கையில் ஒரு சிறந்த ஒரு முதலீட்டாளர் இலங்கையிலே இருந்தார். அவர் கேஜி என்று சொல்வார்கள், கே குணரட்னம் என்பவர். அவர் பல தொழிற்சாலைகள், சினிமா தியேட்டர்களை நடந்து ஒரு பெருஞ்செல்வந்தர். அவரை கொன்றவர்கள் இந்த ஜேவிபியினர் என்று ஒரு குற்றச்சாட்டு இருக்கின்றது. ஆனால் அவர் கொல்லப்பட்டது உண்மை. அவர் ஒரு பெரிய செல்வந்தர், பல தியேட்டர்களுக்கு உரிமையாளர்களாக இருந்தவர். வெலிங்டன் தியேட்டர் போன்ற பல தியேட்டர் இலங்கை முழுவதும் 50க்கு மேற்பட்ட தியேட்டர்களுக்கு உரிமையாக இருந்தார். அது மட்டுமல்ல, பல தொழிற்சாலைகளை சிங்கள பகுதிகளிலே வைத்திருந்தவர். அப்ப அவருக்கு என்ன நடந்தது? அது நாளை இந்த வெளிநாடுகளிலிருந்து போய் முதலீடு செய்கின்ற தமிழர்களுக்கு நடக்கும். அவர்களுடைய சொத்துக்களை அழிப்பார்கள் அல்லது தேச உடைமையாக்குவார்கள். அப்ப இவர்களுடைய இந்த பொய் கோரிக்கையை, போலி வாக்குறுதியை நம்பி எந்த ஒரு புலம்பெயர் தமிழர்களும் இலங்கையில் தற்போது முதலீடு செய்யக்கூடாது.
இறுதியான கேள்வியாக, இந்த தமிழ் அரசியல்வாதிகள் தமிழ் தேசியம் சார்ந்தும் பல விடயங்களில் ஒரு மக்களுடைய ஆணைக்கு முரணாக செயல்பட்டார்கள். அது அவர்களுடைய ஊழல்கள் கூட பலர் ஊழல்கள் என்று சொல்லும் பொழுது அவர்களுடைய இந்த மிகவும் பேசுபொருளாக இருந்த அந்த பார் லைசன்ஸ் அப்படியான பல்வேறு விடயங்களை உள்ளடக்கியதாக இருந்தது. ஆனால் இந்த குற்றச்சாட்டுகள் எதுக்குமே பொருந்தாத தரப்பாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இருக்கின்றது, இருந்து வந்தது. அவர்களுடைய இரு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இருந்து வந்தார்கள். ஆனால் இந்த தேர்தலில் இந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை நோக்கி மக்கள் செல்லாததுக்குரிய காரணம் என்னவாக இருக்கின்றது என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள்?
தமிழரசு கட்சி சுமந்திரன் ஒரு பக்கமாகவும் தவராசா இன்னொரு பக்கமாகவும் பிளவுபட்ட போது அதில் அதிருப்தி அடைந்த வாக்காளர்கள் பலர் தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு வாக்களித்தார்கள் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. இதனால் சென்ற முறையிலும் பார்க்க அதிக அளவு வாக்குகள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு கிடைக்கும் என்று எதிர்பார்த்திருந்தார்கள். ஆனால் அப்படி நடக்கவில்லை. இப்ப அதுக்கு திரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் யாழ் ஊடக மையத்தில் தெரிவித்த ஒரு கருத்து, தாங்கள் வந்து அடிமட்டத்தில் இறங்கி வேலை செய்யவில்லை என்று ஒன்று சொல்லியிருந்தார். மற்றது, இந்திய தூதுவர் அழைத்த போது அவருடைய கட்சி உறுப்பினர்களும் போய் இந்திய தூதுவர்களை சந்தித்ததும் அமெரிக்க தூதுவர்களை சந்தித்ததும் மக்கள் விரும்பவில்லை. சிங்களவர்களும் பார்க்க மோசமான எதிரி இந்தியா என்பது மக்களுக்கு தெரியும். அதற்கேற்ற வகையில் இவர்கள் செயற்பட வேண்டும். அல்லது ஒரு இரு கூட்டங்களுக்கு போன பின்னர் இந்தியா தனது வெளியுறவு கொள்கையை, இலங்கை தொடர்பான வெளியுறவு கொள்கையை மாற்ற இவர்கள் முயற்சித்திருக்க வேண்டும், அல்லது அதில் வெற்றி பெற்றிருக்க வேண்டும். இல்லை, இந்தியாவுடைய நிலைப்பாடு இந்தியாவில் உள்ள அதிகார பரவலாக்கத்திலும் பார்க்க அதிக பரவலாக்கம் இலங்கையில் கொடுக்கக்கூடாது தமிழர்களுக்கு. அது இந்தியாவுடைய உறுதியான நிலைப்பாடு. அதாவது 13 அதற்கு கீழ்ப்பட்ட நிலையிலான ஒரு தீர்வு தான் இலங்கையில் செய்யப்பட வேண்டும் என்று இந்தியாவுடைய நிலைப்பாடு. முதலாவது கூட்டத்திலேயே முதல் முதல் இந்தியாவை சந்தித்த போது இவர்கள் சொல்லியிருக்க வேண்டும், அந்த கொள்கையை மாற்றிவிட்டு ஒரு சுயநிர்ணய உரிமை அடிப்படையிலான அல்லது இரண்டு தேசங்கள் ஒரு நாடு அல்லது இரண்டு நாடு ஒரு தேசம், அந்த அடிப்படையில் ஒரு தீர்வுக்கு வாருங்கள், அல்லது திம்பு கோட்பாட்டின் அடிப்படையில் ஒரு தீர்வுக்கு வாருங்கள் கேட்டுவிட்டு அதற்கு மறுத்த போது அல்லது மறுத்திருந்திருந்தால் இவர்கள் அதன் பின்னர் இந்தியா தூதுவரை சந்திப்பதை புறக்கணித்திருக்க வேண்டும், அமெரிக்க தூதுவரை சந்திப்பதை புறக்கணித்திருக்க வேண்டும்.
ஆனால் அவர்கள் தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டு வருகின்றார்கள். அவர்கள் சந்திக்கும் பொழுது அவர்களுடைய அந்த சந்திப்பு தொடர்பான அறிக்கைகளை வெளியிடுகிறார்கள். அங்கு பேசியது அல்ல கொடுத்தது இதுதான் என்று சொல்லி அது தொடர்ச்சியாக இந்த விடயங்களை வற்புறுத்தி கொண்டுதான் அல்லது வேண்டுகோளாகவும் தங்களுடைய நிலைப்பாடு இதுதான் என்று சொல்லிக் கொண்டு தான் வருகின்றார்கள்.
மீண்டும் மீண்டும் மறுப்பவர்களிடம் மீண்டும் மீண்டும் போவதில் என்ன பயன்? உங்களுடைய எதிரியிடம் நீ ஏன் போகிறாய் என்று மக்கள் நினைப்பதற்கு வாய்ப்புண்டு.
சரி, இறுதியாக இந்த தேர்தலில் எங்களுடைய தமிழ் அரசியல்வாதி ஒட்டுமொத்தமாக என்ன தவறு இழைத்திருக்கின்றார்கள் என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள்? அது குறிப்பாக வடக்கு பகுதியில் இந்த சம்பவம், ஏனென்றால் கிழக்கு அது தனித்துவமாக தன்னுடைய ஆசனங்களை தமிழ் தேசிய கட்சிக்கு வழங்கி இருக்கின்றது.
பொதுவாக நீங்கள் வடக்கில் எந்த விடயங்கள் தவற விட்டிருக்கின்றார்கள் என்று நினைக்கின்றீர்கள்? சுருக்கமாக சொல்லுங்கள். மீண்டும் வருகின்ற நிகழ்ச்சிகளில் நாங்கள் தொடர்ச்சியாக பேசுவோம்.
போலி தேசியவாதம், ஒற்றுமையின்மை, பல பிளவுகள், பல கட்சிகள், பல குழுக்கள், வெளிநாட்டு சக்திகளுடைய பணங்கள், இவை யாவும் தான் இந்த தேர்தல் முடிவை பாதித்தன. இதை மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
சரி, நாங்கள் மீண்டும் வருகின்ற நிகழ்ச்சியில் இது சம்பந்தமாக மிகவும் ஆழமாக பார்ப்போம். அதுவரை பார்த்து கொண்டிருந்த உறவுகளை உங்களுக்கு நன்றி. வேல்தர்மா, உங்களுடைய ஆய்வுகளுக்கும் உங்களுக்கு நன்றி. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் இணைந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.
வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
நன்றி.
விழி வலையொலியோடு இணைந்திருக்க இப்போதே விழி வலையொலி தளத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.